Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
அதிமுகவோட பொதுச் செயலாளரான டி.டி.வி தினகரன், இவரை பத்தி நிறைய போஸ்டர்ஸ் பார்த்தேன். வேள்வியில் விளைந்த கேள்வியின் நாயகனே அப்படின்னு போட்டுருந்துச்சு. ஆனா உண்மை நிலைமை எப்படி தெரியுமா? இப்போ வந்து செய்தியின் நாயகன் ஆயிட்டாரு டி.டி.வி தினகரன். குறிப்பா அவர் மட்டும் இல்லாம மல்லிகார்ஜுனா என்கிற மணி, இவரை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பாண்டுரங்கன் செட்டியார் அப்படின்னு ஒருத்தர் வந்து புரசைவாக்கத்துல வச்சுட்டு இருந்தாரு. அவருக்கு 5 மகன்கள். அதுல ஒருத்தர் தான் வந்து பாத்தீங்கன்னா சனந்த்குமார், இன்னொருத்தர் தான் மல்லிகார்ஜுனா. இதுல சனந்த்குமாரும் மல்லிகார்ஜுனாவும் sasikala குடும்பத்துக்கு எப்படி நெருக்கமானாங்க அப்படிங்கிறது தான் கதை. பாண்டுரங்கன் செட்டியாரோட குடும்பம் ஆற்காட்டுக்கு பக்கத்துல திமிரி அப்படிங்கிற ஊர்ல இருந்தாங்க. அதனால தி அப்படிங்கிற வார்த்தையை அதுல இருந்து எடுத்துக்கிட்டு பி அப்படிங்கிறத அவரோட பேர்ல இருந்து எடுத்துக்கிட்டு டிபி அப்படிங்கிற இனிஷியல் தான் அவரோட மகன்களுக்கெல்லாம் வச்சாரு. 1988 எம்ஜிஆரோட மறைவுக்கு பின்னாடி அதிமுக ரெண்டா போயிருச்சு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்போ ஜெயலலிதாவோட பக்கம் பல பேர் நின்னாங்க. அதுல கட்சியில எந்த பதவியும் வகிக்காத sasikala natrajan உம் ஒருத்தர். இந்த காலகட்டத்துல தான் சனந்த்குமார் இவங்களோட குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானாங்க. காலங்கள் உருண்டோடி ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆயிட்டோன்னு natrajan அவர்கள் ஆட்சியில ஒரு பெரிய பங்காட்டிட்டு இருந்தப்போ இந்த சனத்குமார் அப்படிங்கிறவரு அடிக்கடி sasikala வோட வீட்டுக்கு போறது வழக்கம். அப்போ தன்னோட அண்ணனை டிராப் பண்றதுக்காக மல்லிகார்ஜுனா சனந்த்குமாரை பைக்கில் ஏத்திட்டு வந்து விட்டுட்டு போவாராம். அப்படிதான் மல்லிகார்ஜுனாக்கும் sasikala ஃபேமிலிக்கும் தொடர்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். கணக்கு வழக்குல புலியான சனந்த்குமார் அந்த ஒரு தொடர்பு மூலியமா தான் அதிமுகல sasikala ஃபேமிலி கிட்ட ரொம்ப நெருக்கமா இருந்தாரு. 91ல இருந்து 96 வரைக்கும் கட்சியிலையும் பதவியிலையும் நிறைய விஷயங்கள் எல்லாம் பண்ணி இன்ஃபுளுயன்ஷியலா ஆக்டிவா தான் இருந்தாரு. ஆனா 96க்கு அப்புறம் என்ன காரணம்னு தெரியல, சனந்த்குமார் ஒதுங்கிட்டாரு. ஆனா பின்னால மல்லிகார்ஜுனா sasikala ஃபேமிலி கூட ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க. இதற்கான காரணம் என்னன்னு தெரியுமா? கையில பச்சை கயிறு, விபூதி, அதுக்கப்புறம் நெத்தியில குங்குமம், இந்த மாதிரி மங்களகரமான தோற்றத்தோட இருக்க நம்ம மல்லிகார்ஜுனாவை sasikala ஃபேமிலிக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா sasikala ஃபேமிலியில எந்த பிரச்சனை அப்படின்னாலும் அவங்க எந்த கோயிலுக்கு போயிட்டு எந்த விஷயம் பண்ணா அவங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகும் அப்படிங்கிற விஷயத்த மல்லிகார்ஜுனா சொல்ல சொல்ல sasikala ஃபேமிலியில ஒன்னொன்னா செஞ்சுட்டே இருந்தாங்க. அதற்கேற்ற மாதிரி அந்த டைம்ல அவர் சொல்ற பரிகாரங்கள்லாம் பளிச்சு போயிடவே மல்லிகார்ஜுனா sasikala ஃபேமிலியோட ஒரு பெட் ஆயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம sasikala ஃபேமிலி என்ன பிசினஸ் பண்ணாலும், என்ன முடிவு எடுத்தாலும், என்ன பரிகார பூஜை பண்ணாலும் பணப்பட்டுவாடா, பினாமி பேர்ல தொழில் தொடங்குறது, பண வசூல், எந்த பிரச்சனையை எங்க போய் சால்வ் பண்ணலாம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே மல்லிகார்ஜுனாவோட அட்வைஸோட தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு விஷயங்கள் சக்சஸ் ரேட்டா போய்கிட்டு இருக்கே, இவரை நம்ம பக்கத்துல வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு டி.டி.வி தினகரனுக்கு நிழலாவே மாத்திக்கிட்டாரு மல்லிகார்ஜுனாவை. அதுக்கப்புறம் டி.டி.வி தினகரன் கூடயே இருக்க ஆரம்பிச்சாரு. இதோ இப்போ நடக்க இருந்த ஆர்கே நகர் தேர்தல்லையும் மல்லிகார்ஜுனாவோட பங்கு அப்படிங்கிறது ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லலாம். பல விஐபிக்கள், பல அமைச்சர்கள்லாம் வந்து மல்லிகார்ஜுனாவை பார்த்துட்டதுக்கு அப்புறம் தான் டி.டி.வி தினகரனே போய் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு இப்போ நடக்க இருந்த ஆர்கே நகர் தேர்தல்லையும் ஒரு பெரிய டூலா ஏங்க இருந்தாரு மல்லிகார்ஜுனா. அது மட்டும் இல்லாம ஆர்கே நகர்ல புது புது ஸ்ட்ராட்டஜிலாம் வந்து கையாண்டது மல்லிகார்ஜுனா தான். ஏன்னா தொகுதி பக்கமே போகாம வெறும் காணொலி காட்சி மூலியமாவே அங்க இருக்கிற விஷயங்கள்லாம் ஆப்ரேட் பண்றதை பார்த்து கட்சியில இருக்கவங்க மட்டும் இல்ல, தினகரனுக்காக வேலை செஞ்ச தொண்டு நிறுவனங்கள், தனியார் ஏஜென்சிங்க, ஸ்பைஸ், அதாவது உளவு நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாருமே மல்லிகார்ஜுன் அண்ணாப்பா பின்றாரு அப்படின்னு சொல்லிட்டு டி.டி.வி தினகரன் கிட்ட போய் பாராட்டுவாங்களாம். கட்சியில இருக்க மூத்த சீனியர்களே வந்து இவரை பார்த்து மெய் சிலிர்த்து போயிட்டாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆனா இவர் சொன்ன எல்லா பரிகாரமும் sasikala ஃபேமிலியில நம்பினாங்க, பளிச்சுது. இவர் கடைசியில சொன்ன விஷயம் தான் பழிக்காம போயிருச்சு. எல்லாருமே சேர்ந்து ஒன்னா ஜெயிலுக்கு போயிட்டாங்க. ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று டி.டி.வி தினகரனுக்கு போட்டு கொடுத்தாரு. அதான் அவரோட கடைசி பிளான் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அதாவது மல்லிகார்ஜுனா டி.டி.வி தினகரன் கிட்ட என்ன சொன்னார்னா, நீங்க நிறைய வழக்குகள்ல மாட்டிட்டு இருக்கீங்க, அதுல இருந்து சூப்பரா எஸ்கேப் ஆகி வெளில வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பரிகாரம் நம்ம செஞ்சே ஆகணும். அந்த பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வாராகி கோயில் ஒன்று நான் கட்டுறேன், அந்த கோயில் கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா கும்பாபிஷேகம் பண்ணிடலாம், அந்த கோயில் நம்ம நிறுவன உடனே உங்களோட பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சால்வ் ஆயிரும், நீங்களும் எல்லா பிரச்சனையும் தாண்டி ஆர்கே நகர் தேர்தலையும் ஜெயிச்சிருவீங்க, சிஎம்மும் ஆயிருவீங்க அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்டு நம்பி டி.டி.வி தினகரன் ஓகே சொல்ல, மல்லிகார்ஜுனாவே தன்னோட சொந்த காசுல அந்த கோயிலை கட்டிலாம் முடிக்கப்பட்டோன்னே அவர் எல்லா விஷயங்களும் சொல்லி கரெக்டா நடந்த மாதிரி இந்த விஷயம் நடக்கல. ஏன்னா வழக்கு இன்னும் சிக்கலாகி போய் சிக்கல்ல இருந்து தப்பிக்க முடியாம டி.டி.வி தினகரனும் மல்லிகார்ஜுனாவும் ரெண்டு பேருமே இப்போ ஜெயிலுக்கு போயிட்டாங்க. எப்போ கும்பாபிஷேகம் பண்ணலாம், எப்போ சிக்கல் தீரும் அப்படின்னு ஜெயிலில் உட்காந்து இப்போ டி.டி.வி தினகரனும் மல்லிகார்ஜுனாவும் யோசிச்சுட்டு இருக்காங்களாம். சரி, வாராகி அம்மனோட ஸ்பெஷலை பத்தி சொல்லியே ஆகணும். பயிர் வச்சுட்டு நல்ல விளைவு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வாராகி அம்மன் கிட்ட வேணும்னா சூப்பரான விளைவு வருமா. அது மட்டும் இல்லாம வீட்டு பிரச்சனை, பண பிரச்சனை, இதுக்கெல்லாம் வாராகி அம்மன் கிட்ட வேணும்னா உடனே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் மேல வெற்றி தருபவள் வாராகி அம்மன் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா கூட இருக்கட்டும், ஆனா பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு சாமி கிட்ட வேணும்னா கோவில் கட்டிட்டா சாமி மன்னிச்சிருமா இல்ல காப்பாத்திருமா? எனிவே, தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பாக்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க Vikatan டிவிக்கு. நன்றி.